என் தங்க பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை முடக்க வேண்டும் என்று சிலர் செய்த சூழ்ச்சியினை உன் அப்பன் நான் முறியடித்து விட்டேன். அது மட்டுமல்லாமல் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து உன் முன்னால் சந்தோஷமாக வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒருவரை முடக்க நினைப்பது நிச்சயமாக என் பிள்ளை அத்தனை சாதாரண விஷயம் கிடையாது. இதை ஒருவர் செய்ய துணிகிறார்கள் என்றால் என் பிள்ளை நீ கட்டாயமாக இவர்களோடு உன் பழக்கம் ஒரு நாளும் தொடர்ந்து விடக்கூடாது. அவர்கள் நிச்சயமாக யார் என்று தெரிந்துவிட்ட பிறகு இந்த அப்பன் உன்னை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது நீ மனமுடைந்து போய்விடுகின்றாய். நான் சரியாக தானே இருக்கின்றோம், சரியான பாதையில் தானே சென்று கொண்டிருக்கின்றோம், சரியான விஷயங்கள் தானே செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது, நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை மிகுந்த வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் நீ செய்கின்ற செயல்கள் தான் காரணம் என்று எண்ணி விடாதே. இதையும் தாண்டி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. இதை தாண்டி வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதெல்லாம் உனக்கு மட்டுமே சொந்தமல்ல. உன்னை சுற்றி வருகின்ற சில மனிதர்கள் உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்கள் சிலர் உருவாகின்ற சூழலும் உன்னை மிகுந்த அளவில் வேதனையும் காயப்படுத்துகின்றது. இந்த கருப்பன் இன்று சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ கவனமாக கேள். ஏதோ ஒரு நேரம் போதாதனால் அப்பன் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. ஒரு 3 பேரினுடைய சூழ்ச்சி என்றால் 3 பேரும் கூட்டாக சேர்ந்துதானே இதை செய்கிறார்கள். ஏனென்றால் நீ பழகி கொண்டிருப்பார்கள். 10 பேர் என்றால் அதில் 3 பேர் இது போன்ற செயல்களை செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் வந்திருக்கின்ற துணிச்சல் எப்படி வந்தது தெரியுமா? அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்யலாம், அவர்கள் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் போகட்டும் என்று அழித்து விடலாம், நம்மை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள் என்கின்ற எண்ணம் தான் என் பிள்ளையே. அப்படி நம் வாழ்க்கையில் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள். எந்த ஒரு விஷயமும் நம் வாழ்க்கையில் நடக்காது. நாம் மற்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்காமல் என்று நினைத்து இவர்கள் செய்த விஷயங்களும் இவர்கள் செய்த சூழ்ச்சியெல்லாம் தெரிந்து நிச்சயமாக என் பிள்ளை நீ சற்று வேதனைப்படதான் செய்வாய். நீ வேதனைப்பட்டாலும் பரவாயில்லை, இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. என் தங்கமே, ஒருவர் உண்மையாகவே உன் மீது அக்கறை கொள்கிறார் என்றால் உன் வாழ்க்கையின் மீது மிகுந்த அளவு கொள்கிறார் என்றுதான் அர்த்தம். அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் கனிவாக இருக்கும் என்பதை உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நோண்டி நோண்டி கேள்வி கேட்க மாட்டார்கள். உன்னுடைய அமைதியை கண்டு உன் முகங்கள் ஆட்டத்தை கண்டு சற்றென்று உனக்கு ஆறுதலை சொல்லிவிடுவார்களே தவிர ஒருபோதும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, யார் என்ன செய்தார்கள் என்றும் எப்படி செய்தார்கள் என்றும் துருவி துருவி கேட்க மாட்டார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்து விட்டது. சுற்றி இருக்கின்ற சில உறவுகளை பற்றியும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் யார் யார் உனக்கு என்ன கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று தெரியாமல் தான் இத்தனை நாளும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் என்ன செய்து கொண்டிருக்கின்றது, உனக்கு இது போன்ற காரியத்தை செய்வதற்கு இவர்களுக்கு எப்படி மனம் வந்தது என்பதையும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. யார் நினைத்தாலும் இங்கு உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியும் என்று எண்ணியது தவறல்லவா? இந்த கருப்பன் நான் இருக்கும்போது இவர்கள் இது போன்ற எண்ணத்தை எப்படி தனக்குள் கொண்டார்கள்? சரி, இனியாவது இவர்களுக்கு சரியான வாழ்க்கையில் ஒரு தண்டனை கொடுத்து விட வேண்டும். நினைத்த போதுதான் புரிந்து கொண்டேன், இது ஒருவரின் செயல் அல்ல, 3 பேரினுடைய சூழ்ச்சி என்று. உன் வாழ்க்கை அளிப்பது அவர்களுக்கு அத்தனை எளிதான காரியமாக இருந்திருக்கின்றது. ஏற்கனவே அவர்கள் பல நாட்களாகவே போட்ட திட்டத்தினுடைய விளைவுதான் இன்று உன் வாழ்க்கையை அவர்கள் பதம் பார்க்க நினைத்து உனக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து நான் சொல்கிறேன். அப்போதாவது கருப்பன் இன்று நாம் செய்தியை கொண்டு வருவதற்கு காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அவர்கள் செய்த நினைத்தது இந்த வாழ்க்கையில் உன்னை அள வைக்க எந்த கஷ்டங்களும் நீ இந்த வாழ்க்கையில் பட்டால் நிச்சயமாக அதை அதிகமாக பயன்படுத்த மனதிற்குள் இருக்கின்ற வேதனையை மேலும் மேலும் தூண்டிவிடும். அதாவது நீ ஒரு கஷ்டத்தை மறந்து விட்டாய் என்றால் கூட அதை மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகம் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கும்.
அவர்களினுடைய முக்கியமான குறிக்கோளாக அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. நீயும் அடுத்தவரின் பேச்சை கேட்டு என் பிள்ளை நீ நமக்கு நல்லதுதான் செய்கிறார்கள் சொல்கிறார்கள் என்று எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு புரியவில்லை, நான் மறக்க நினைக்கின்ற விஷயத்தை இவர்கள் மேலும் மேலும் நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. நீ செய்த தவறையே அவர்கள் குடும்பத்தில் யாரும் செய்தால் அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் அதுவே நீ செய்யும் போது அதை ஊர் முழுக்க தம்பட்டம் அடித்து விடுகின்றார்கள், எல்லோரிடத்திலும் சொல்லி தீர்த்து விடுகின்றார்கள். இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்த இவர்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் சூழ்ச்சியை இந்த கருப்பன் எப்படி முறியடித்தேன் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் முதலில் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? முதலில் இந்த மூன்று பேரும் உடன் பிறந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கவர்கள் நான் மூன்று பேரும் உன் உடன் பிறந்தவர்கள், நல்ல பிள்ளைகள் போல நடித்து நாடகம் ஆடுகின்ற இதில் 2 பேர் பெண்கள், ஆனால் ஒருவர் ஆண். இப்போது எப்போதுமே உன் குடும்பத்தின் மீது வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள். இந்த மூன்று பேரும் சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தவும் உன்னை தலைகுனிய வைக்கவும் நீ முன்னால் செய்த காரியத்தை எடுத்து கொண்டு வந்து இப்போது மற்றவர் முன்னிலையில் பேசுவதும் வேலையாக வைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை அவமானப்படுத்த நினைத்து இவர்கள் செய்த காரியம் இன்று அவர்கள் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கின்றது. ஆனால் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் செய்த தவறு வெளியில் வந்து அவர்கள் அங்கே அவமானப்பட்டு நிற்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் இதெல்லாம் ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து விட்டேன். நீ அடுத்தவர்களுக்கு செய்ய நினைப்பது உனக்கு திரும்பி வர வேண்டுமல்லவா? மற்றவரின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது உனக்கு வந்தால்தானே தெரியும். நாம் இன்னொருவருக்கு செய்த நினைத்த கஷ்டங்கள் இன்னொருவருக்கு தான் செய்ய நினைத்த விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு தவறானது என்று அதை தான் அவர்களுக்கு உணர்த்தியாச்சு. என் பிள்ளையே, இதற்கு மேலும் கலங்கப்பட வேதனைப்படவோ ஒன்றுமில்லை. அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை அவர்களே சென்று சேர்ந்தாச்சு. உன்னை அவமானப்படுத்தி நினைத்து இன்று அவர்கள் அவமானப்பட்டு நிற்கின்றார்கள். உன் குடும்பத்தை நடுதெருவில் இழுத்து வர நினைத்து இன்று அவர்கள் குடும்பம் நடுதெருவில் நிற்கின்றது. அவர்கள் செய்த சூழ்ச்சியை அவர்களே திரும்பிவிடப்பட்டு விட்டது என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, எதற்காகவும் வருந்தாதே. இதே போல எத்தனை சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதை முறியடிக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
அதை நான் முறியடிப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான சந்தோஷமான சூழ்நிலையும் நான் உருவாக்கி கொடுப்பேன். இந்த கருப்பனின் அன்பு அத்தனை பெரியது என்பதையும் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை தருகின்ற சந்தோஷங்களையும் முழுமையாக அனுபவித்து இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டினாலே போதும். இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் நொந்து போய் விடுவார்கள். அடுத்தவரின் சந்தோஷத்தை கண்டு துன்பப்படுவார்கள். இன்னும் இங்கு நல்லபடியாக வாழ்வதற்காக சரித்திரமே கிடையாது. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.